இல்லை, அகற்றப்படுவது யாராலுங்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் வாக்களித்து தான் அரசை வந்து பொறுப்பெடுத்துக்க வச்சிருக்கிறாங்க. இப்போ 1.25 வருஷத்துக்கு முன்னாடி தான் பாராளுமன்ற தேர்தல் ஒன்றிய அரசுக்கு நடந்தது. அந்த ஒன்றிய அரசுக்கு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எத்தனை சட்டமன்ற தொகுதிகளில் கூடுதலாக வாக்களித்தார்கள்? இந்த அமித்ஷா போன்றவர்கள் இப்பவும் கணக்கெடுத்து பார்த்துக்கலாம். 1.25 வருஷத்துக்கு முன்னாடி 234 தொகுதிகளில் 221 தொகுதிகளில் திமுக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது. மீதி இருக்கிற 13 தொகுதிகளில் 8 அதிமுக, 2 தேமுதிக, 3 பாமக. இந்த 2 தேமுதிகவும் கூட அருப்புக்கோட்டை, திருமங்கலம், 3 பாமக வந்து பாப்பிரெட்டிப்பட்டி, பெண்ணாகரம், தர்மபுரி. மீதி 8 எடப்பாடி உள்ளிட்ட ஒரு 8 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக. 221 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது. 221 தொகுதிகளில் கூடுதல் வாக்குகளை பெற்ற பிறகுதான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், தாயுமானவர், 60 வயது நிரம்பியவர்களுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று ரேஷன் பொருள் வழங்குவது, தாய் தந்தை இல்லா குழந்தைகளுக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் வழங்குறது, இந்த மாதிரி ஏராளமான திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். நிச்சயம் அமித்ஷா போன்றவர்கள் காத்திருக்கலாம். 2026ல் 234க்கு 234 திமுக வெற்றி பெறும்.